அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பத்தாயிரத்து நானூற்று பதினேழு புள்ளி இரண்டு இரண்டு கோடி மதிப்பிலான திட்டப் பணிகள் தமிழ்நாடு முதலமைச்சர் M.K.Stalin காணொலி காட்சி வாயிலாக நாளை திறந்து வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் எட்டாயிரத்து எண்ணூற்று ஒரு கோடியே தொன்னூற்றி மூன்று லட்சம் செலவிலான முடிவுற்ற திட்டப் பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் நாளை திறந்து வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து ரூபாய் ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டிலான புதிய திட்டப் பணிகளுக்கும் முதலமைச்சர் நாடி நாளை அடிக்கல் நாட்டுகிறார். இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வழக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் தீபிகா. தமிழ்நாடு முதலமைச்சர் M.K.Stalin அவர்கள் நாளை தலைமைச் செயலகத்திலே பல்வேறு துறைகளின் சார்பிலே எட்டாயிரத்தி எட்நூத்தி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவிலே முடிவுற்ற திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார். மேலும் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மொத்தமாக சொல்ல போனால் பல்வேறு துறைகளின் சார்பிலே மொத்தம் பத்தாயிரத்தி நானூத்தி பதினேழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு M.K.Stalin அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நாளை திறந்து வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தினுடைய சார்பிலே மத்திய சதுக்க திட்டத்தின் கீழ் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி அருகாமையிலும் ஈவினிங் பஜார் சாலை மற்றும் பூந்தமல்லி நெடுஞ்சாலை சந்திப்பிற்கு குறுக்கேயும் ஒன்பது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இரண்டாம் சுரங்க நடைபாதை மற்றும் நீர்வளத்துறை சார்பிலே சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களிலே நூத்தி பதினோரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற பாசன கட்டமைப்புகள் மற்றும் வெள்ளத்தடுப்பு பணிகள் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முக்கொம்பிலே கொள்ளிடம் ஆற்றிலே நானூத்தி பதினான்கு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள நீர் ஒழுங்கி ஆகியவற்றை முதலமைச்சர் M.K.Stalin அவர்கள் திறந்து வைக்கிறார். மேலும் நீர்வளத்துறை சார்பிலே செயற்பொறியாளர்கள் மற்றும் உதவி செயற்பொறியாளருடைய பயன்பாட்டிற்காக நான்கு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பது ஈப்புகள் வழங்குதல், வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பிலே இருநூத்தி பத்து கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கின்ற வேளாண் கட்டிடங்கள் மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பிலே பனிரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கின்ற கோட்டாட்சியர் குடியிருப்புகள், வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்புகள், குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் குடியிருப்புகள், கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் குடியிருப்புகள் என்று பலவற்றை நாளை திறந்து வைக்கிறார். தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் மற்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் ஏழாயிரத்தி முன்னூறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டிருக்கிற இருபது புதிய துணை மின் நிலையங்கள், இருநூத்தி ஒன்பது கோடியே ஒரு லட்சம் ரூபாய் செலவில் அறுநூத்தி அறுபத்தி ஏழு துணை மின் நிலையங்கள், ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது எம் வி அளவிற்கு திறன் மேம்படுத்தப்பட்ட அறுபத்தி ஒன்பது மின்மாற்றிகளுடைய செயல்பாடு, நாகப்பட்டினத்திலே நான்கு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலக கட்டிடம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் M.K.Stalin நாளை திறந்து வைக்கிறார். மேலும் செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பிலே ஏழு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிற தமிழறிஞர் டாக்டர் மு வரதராசனார் அவருக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய குவி மாட அரங்கம், தியாகி அண்ணல் தங்கோ அவர்களுக்கு திருவுருவச் சிலை, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய திருவுருவச் சிலையுடன் கூடிய நினைவு மண்டபம், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம், சரியேட்டி பன்னீர்செல்வம் மணிமண்டபம், எம் கே தியாகராஜ பாகவதர் மணிமண்டபம், வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபத்தில் குதிரையில் அமர்ந்து போர் புரிவது போன்ற கம்பீர தோற்றத்தின் கூடிய புதிய சிலை ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். மேலும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பிலே தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் மொழிப்பல துறையிலே ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டுள்ள கவிஞர் தமிழ்ஒளி அவர்களுடைய மார்பளவு சிலையையும் திறந்து வைக்கிறார். இப்படி கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்கள், உயர்கல்வித்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டிடங்கள், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற நிரந்தர நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திர வட்டம் காளாஞ்சிப்பட்டியில் கட்டப்பட்டிருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையம், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பிலே கட்டப்பட்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த கட்டிடங்கள் என்று மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார். இதனை அடுத்து நீர்வளத்துறை சார்பிலே ஆயிரத்தி நான்கு சிறப்பு தூர்வாரும் பணிகள், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பிலே குளங்களை மேம்படுத்தல் உள்ளிட்ட திட்டப்பணிகள், உயர்கல்வித்துறை சார்பிலே கட்டப்பட்டிருக்கின்ற கல்விசார் கட்டிடங்கள், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் கீழ்கின்ற கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, கால்நடை பராமரிப்புத்துறை சார்பிலே கட்டப்பட்டிருக்கின்ற உள்நாட்டு நாயனங்களுடைய இனப்பெருக்கம் பாதுகாப்பு மையத்தின் விரிவாக்க கட்டிடம் என்று பல திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். ஆக மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்டப்பணிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை அடிக்கல் நாட்டுகிறார்.